ஆக்சிஜன் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி இருநூறு கோடி ஊழல் வரி ஐப்பில் இந்த இருநூறு கோடி ஊழலை ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் மாமன்ற குழு சார்பாக நான் தான் மாநகராட்சி கூட்டத்தில் எங்க எடப்பாடியார் பொதுச் செயலாளரும் எங்களோட மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்லூரார் அவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் ஆலோசனையின் பேரில் நாங்கள் தொடர்ந்து ஒன்றரை வருஷமா இதை சொல்லிக்கிட்டே வந்தோம் அதன் அடிப்படையில் முதலமைச்சர் அதில் ஏதோ குற்றம் இருக்குன்னு சொல்லி அஞ்சு மண்டல தலைவர் ரெண்டு நிலைக்குழு தலைவர் ரிசைன் பண்ணாங்க ஆனால் மேயர் மட்டும் ரிசைன் பண்ணாம இருந்தாங்க இதுக்கு இடையில இந்த விசாரணையில மேயரோட கணவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஸோ நாங்கள் இங்கே இதே மாமன்றத்தில் மேயரையும் அரெஸ்ட் பண்ணணும் மேயரையும் ரிசைன் பண்ணணும்னு சொன்னோம் எங்க பொதுச்செயலர் எடப்பாடியார் வந்து மதுரைக்கு இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் வரும்போது கூட அவர் இந்த மேயரை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அவரும் கோரிக்கை வச்சாரு அதன் அடிப்படையில் இன்னைக்கு மேயர் அம்மாவை வந்து இன்னைக்கு எங்களோட பெரிய முயற்சியில் பலகட்ட போராட்டம் பலகட்ட ஆர்ப்பாட்டத்தினோட நடுவில் இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி பொதுவாக பொதுமக்கள் மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது அந்த பொதுமக்களுக்கும் நாங்க இதை முன்னின்று எடுத்து நடத்தின அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இது ஒரு பெரிய வெற்றியாக நாங்க கருதுறோம் அதனால இதை வந்து இன்னைக்கு இந்த தீர்மானத்தை நாங்க ஆதரவு பண்றோம் ஆதரவுச்சு நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம் ஆதரவு வச்சிருக்கோம் இந்த மாதிரி இந்த மேயர் அம்மாவை ரிசைன் பண்ணதுக்கு அந்த மேயர் அம்மா ராஜினாமாவ தீர்மானமா ஏற்றப்பட்டதுக்கு நாங்க ஆதரவு கொடுத்து வெளியே வந்திருக்கோம் அதே மாதிரி புதிய மேயரை இன்னைக்கு வரைக்கும் செலக்ட் பண்ணாம இருக்கிறது அரசோட கையாளத்தனம் தான் சொல்லணும் இங்க இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்களோட ஈகோ இது இதுவரைக்கும் மேயரை வந்து ஒரு செலக்ட் பண்ணாம செலெக்ஷன் நடந்திருக்கலாம் ஏன் பண்ணலன்னு தெரியல மண்டல தலைவர் அஞ்சு மண்டல தலைவர் ரெண்டு நிலைக்குழு தலைவர் பண்ணாம இருக்கு இப்ப பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு மண்டல தலைவர் இல்ல நிலைக்குழு தலைவர் இல்ல மேயர் இல்ல இந்த சூழ்நிலையில் எப்படி மதுரையை மீட்ட போறோம் அதனால இதை சீக்கிரம்

இந்த ஹாலை விட்டு நான் போறதா இல்ல எனக்கு முடிவு தெரியற வரைக்கும் நான் ஹால்குள்ளே தான் உட்கார போகறேன் என்ன வேணாலும் செய்யட்டும் எத்தனை நாள் ஆனாலும் நான் அதை விட்டு நகழ மாட்டேன் எனக்கு என் மக்களுக்கு தீர்வு காணணும் இந்த மாதிரி காரணம் என்னன்னா மேயர் இல்ல மண்டல தலைவர் இல்ல எதுவுமே எந்த ஒரு வேலையும் நடக்கல இதே ஒரு உதாரணம் நாற்பத்தஞ்சாவது எந்த ஒரு வேலையும் பண்ண வேலையும் நடக்கலாம் சார் இது வந்து எதிர்க்கட்சியை சொன்னான்னு விசாரிக்கட்டும் சார்